மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். தற்போதைய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், இந்த கடிதத்தில் என்னென்ன விவரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது?
இலங்கை கடற்படையால் நேற்று தமிழ்நாட்டை சேர்ந்த 4 மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு இன்று கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நேற்றைய தினம், அதாவது அந்த 18ஆம் தேதி 4 மீனவர்கள் கைது செய்யப்பட்டது தொடர்பான அந்த சம்பவத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இத்தகைய சம்பவங்களால் மீனவரின் வாழ்வாதாரத்தை சீர்குலைப்பதோடு மட்டுமல்லாமல் மீனவ சமுதாயத்தினரே அச்ச உணர்வையும் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்துவதாக முதல்வர் இந்த கடிதத்தில் தனது கவலையை தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கடிதத்தில் இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் தற்போது 15 மீனவர்களும் 122 மீன்பிடி படகுகளும் உள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்களையும் அவரது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட உரிய தூதரக நடவடிக்கைகளை இலங்கை நடவடிக்கை மூலம் இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.